பாலூட்டும் பொழுதும் தாலாட்டும் பொழுதும் எனது தாய் எனது தந்தவை இனிய முத்தங்கள், தமிழின் இனிய சத்தங்கள். ஆகவே தமிழுக்கே முதல் வணக்கம். நான் நடைபோட்டு வரும்போது எடை போடும் நடுவர் ஐயா அவர்களுக்கும், எட்டாத எவரெஸ்டை எட்டிவிடும் என் அருமை நண்பர்களுக்கும், நாளைய கனவுகளை எண்ணி சாதிக்க துடிக்கும் அத்துணை அன்புள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கம். மக்களாட்சி மலர்ந்த நாள் நம் பாரதம் குடியரசாக மாறிய நன்னாள். எண்ணங்களில் சுதந்திரமும் இதயத்தில் அமைதியும் நினைவுகளில் சரித்திரமும் நிறைந்திருக்கும் இந்த அழகிய தருணத்தில் இனிய குடியரசு தினம் நல்வாழ்த்துக்கள். மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கும் ஆட்சி மக்களாட்சி. 1950 ஜனவரி 26 நம் பாரதம் குடியரசு பெற்றது. சாதி, மதம், இனம், மொழி கடந்து வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு தலைவர்களின் தியாகம் கலந்து விடுதலை பெற்றது நம் தாய்நாடு. வீரம் போற்றும் நம் பாரத நாடு குடியரசாக மாறிய நன்னாள் என்று. வெள்ளையன் சும்மாவான் கொடுத்தான் சுதந்திரம்? இல்லை இல்லை. நம் நாட்டு விடுதலைக்காக தூக்கு கயிற்றை முத்தமிட்டவர்கள் ஏராளம், குண்டடிப்பட்டு இறந்தவர்கள் ஏராளம், குண்டாந்தடியால் தாக்கப்பட்டவர்கள் ஏராளம். இப்படி பல தலைவர்களின் தியாகம் தான் சுதந்திரம். அப்படிப்பட்ட தலைவர்களின் ஒருவரான ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி பேச போகிறேன். இந்திய விடுதலை போராட்ட வீரர், சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர், ஆசிய ஜோதி, நவீன இந்தியாவின் சிற்பி என்ற பெருமை கூடிய பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி பேச போகிறேன். நேரு அவர்கள் நவம்பர் 14ஆம் தேதி 1889 அலகாபாத்தில் பிறந்தார். இவர் தந்தை பெயர் மோதிலால் நேரு, இவர் தாய் பெயர் சொரூபராணி. இவர் தனது ஆரம்ப கல்வியை இந்தியாவில் முடித்தார். இவர் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் இயற்கை அறிவியல் படித்தார். 1912இல் லண்டனில் சட்டம் படித்து பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். சட்டம் பணியை தொடங்க இந்தியாவுக்கு திரும்பினார். 1916இல் கமலா கவுல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தை பெயர் இந்திரா பிரியதர்ஷினி. பின்னாளில் இந்திரா காந்தி என்று அழைக்கப்பட்டார்கள். அப்பாவி மக்களை கொன்று குவித்த ஜாலியான் வாலாபாக் படுகொலையே நேருவை சுதந்திர போராட்டத்துக்குள் இழுத்தது. நேரு காந்தியை அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். 1920இல் காந்தி நடத்திய ஒத்துழையாமை இயக்கத்தில் நேரு கலந்து கொண்டார். 1921இல் நேரு சிறைக்கு சென்றார். 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். அங்கு அவர் பல புத்தகங்களையும் எழுதினார். 1947இல் ஆகஸ்ட் 15 சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரானார்.
இந்தியாவின் கண்டுபிடிப்பு சுயசரிதை இதை போன்ற பல புத்தகங்களையும் சிறையில் இருக்கும் போது எழுதினார். ரோஜாவின் ராஜா, ஆசிய ஜோதி, நவீன இந்தியாவின் சிற்பி இது போன்ற பல சிறப்பு பெயர்களும் இவருக்கு இருக்கு. நேரு குழந்தைகள் மீது நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் இவரை செல்லமாக நேரு மாமான் என்று அழைக்கப்பட்டார்கள். நேரு குழந்தைகள் மீது இந்தியாவின் சொத்துகளாகவும் பலமாகவும் கருதினார். அதோ பாரு ரோடு, ரோட்டு மேல காரு, காருக்குள்ள யாரு, நம்ம மாமா நேரு. நேரு என்ன சொன்னாங்க? நல்லா படிக்க சொன்னாங்க. 1964 மே 27இல் மாரடைப்பால் உயிரிழந்தார். இந்தியாவை இந்தியர்களால் ஆட்சி செய்ய முடியாது என்ற வார்த்தையை மாற்றி காட்டியவர் ஜவஹர்லால் நேரு. ஆசிய ஜோதியாம், அணையா விளக்காம், அமைதி புறாவாம், ஓயாத உழைத்தவராம், ரோஜாவின் ராஜாவாம் இவர்தான் எங்கள் நேரு மாமா. இப்படி பல தலைவர்களின் உயிரையும் உடமையும் இழந்து பெற்று தந்த சுதந்திரத்தை போற்றி பாதுகாப்பது இம்மண்ணின் மைந்தர்களான நமது கடமையாகும். நாம் இருக்கும் நாடு நமதென்பரினும் அது நமக்கே உரிமம் என்பரினும் என்றும் சொந்த நாட்டின் பெருமை கடமை செய்து துஞ்சிடும் இனி அஞ்சும் என்றார் பாரதியார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்றார் பாரதியார். கனவு நிறைவேறியது. தாய் மண்ணை போல் ஒரு தெய்வம் இல்லை, பாரதம் எங்களின் தேசமே. தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம். வந்தே மாதரம். ஜெய பாச வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.